சும்மா இருப்பது என்பது ஒரு சுகமான காரியம். சும்மா யார் இருப்பாங்க? வயதான காலத்திலே முதியவர்கள் சும்மா இருப்பார்கள். குழந்தைகளை பார்த்துருக்கீங்களா? அவர்கள் சும்மாவே இருக்க மாட்டார்கள். அங்கே ஓடுவார்கள், இங்கே ஓடி வருவார்கள், விளையாடுவார்கள். ஒரு இடத்திலே நிலை கொண்டு நிற்க மாட்டார்கள் குழந்தைகள். ஆனால் வயோதிக பருவத்திலே முதியவர்கள் ஒரே இடத்திலே அமர்ந்திருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுடைய அனுபவம், அவர் அவர்கள் கடந்து வந்த பாதை. சிலர் சொல்லுவாங்க, இவன் குரங்கை போல் தாவுகிறான், ஒரு நிலை கொண்டு பேச மாட்டான், அவனுடைய பேச்சுக்கள் தாவிக்கொண்டே இருக்கும், இவன் குரங்கை போல் தாவிக்கொண்டிருப்பான், இவனிடம் பேசாதே என்பார்கள். ஆனால் உண்மையில் மனம் தாவிக்கொண்டே இருக்கும். அது ஒரு சிறந்த செயல்தான். மனம் தாவி தாவி போவதால் நாம் பொருள்களையும் தேடிச் சென்று தாவி தாவி அலைந்து திரிந்து பொருள்களை ஈட்டுகிறோம். அது குழந்தை பருவத்திலிருந்தே வருகிறது. நாம் சிறுவயதிலே தாவி தாவி விளையாண்ட பழக்கத்தினாலே வாலிப பருவத்திலே அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து தாவி தாவி பொருள்களை ஈட்டி வந்திருக்கிறோம். அது ஒரு நல்ல செயல்தான். அது மனிதனுடைய இயல்பான ஒரு செயல், தாவுதல். ஆனால் சும்மா இருத்தல் என்பது ஒரு சுகமான வாழ்க்கை. சும்மா எப்போ இருப்போம்னா நம்மளால் முடியாது. நம்மளால் தாவி தாவி அங்கேயும் இங்கேயும் ஓடிச் சென்று பொருள்களை ஈட்ட முடியாத காரணத்தினால் நாம் ஒரே இடத்திலே நிலை கொண்டு நிற்கிறோம். அப்போ தான் சிலர் சொல்லுவாங்க, நான் சிவனேன்னு நான் பாட்டுக்கு இருக்கேன் அப்படிம்பாங்க. சிவனேன்னு நான் பாட்டுக்கு இருக்கேன்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் என்னன்னா, சிவன் ஒரே இடத்திலே இருக்கிறார். அவருடைய உருவம் பொறித்த சிலையானது ஒரே இடத்திலே நிலையாக நிலை கொண்டு நிற்கிறார் சிவன். அதைத்தான் சொல்லுவாங்க, நான் சிவனேன்னு இருக்கேன், என்னை ஒன்றும் நீங்கள் பேசிடாதீங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் பாட்டுக்கு நான் உட்கார்ந்துருக்கேன். அது ஒரு சுகமான வாழ்க்கை. அது வயோதிக வயோதிக பருவத்தில் தான் வருகிறது. சும்மா இருத்தல் என்பது எல்லோராலும் இருக்க முடியாத ஒரு காரியம். சிலரை சும்மா இருக்க சொல்லுங்க, சும்மா இருக்க மாட்டான். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சும்மாவே இருக்க மாட்டான். உடனே அங்கிருந்து இங்கே போவான், இங்கே வருவான், மாறிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு ஒருத்தர் சும்மாவே இருக்காருன்னா அவர் எல்லாவற்றையும் ஆண்டு அனுபவித்து விட்டார். அவர் இனி ஆண்டு அனுபவிப்பதற்கு அவரிடத்திலே ஒன்றுமில்லை. அவருடைய வாழ்க்கை பயணத்தில் நெடும் பயணத்தை கடந்து வந்திருக்கிறார். அவரால் இனி அலைபாய முடியாது. மனம் அங்கேயும் இங்கேயும் தாவ முடியாது.
அவர் சிவனை நினைத்து, இறைவனை நினைத்து தொழுது கொண்டு பிரார்த்தனை செய்து ஒரே இடத்தில் சுகமாக உட்கார்ந்திருப்பதனால் அது ஒரு சுகமான வாழ்க்கை.